ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். அதை பாருங்கள். ஃபஸ்ட்டு தலைப்பு தசம எண்களை முழுதாக்கல். அப்போது அதில் தசம எண்களை முழுதாக்கும் வழிமுறைகள்னால் இது வச்சு தான் நம்ம அது எப்படி முழுமையாக்கணும் தசம எண்களை நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், முழுதாக்கு இலக்கத்தினை முதலில் அடிக்கோடிடுக, பின்பு அதற்கு வலதுபுறம் இலக்கத்தினை பார்க்க. ஃபஸ்ட்டு நம்ம எந்த எண்ணை முழுமைதாக்குறோமோ அந்த எண்ணுக்கு கீழே வந்து அடிக்கோடிடணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த இலக்கமானது 5ஐ விட குறைவாக இருப்பின் அடிக்கோடிட்ட இலக்கம் மாறாது. 5ஐ விட குறைவாக இருந்துச்சுன்னா 4 3 2 1 0 அப்படி இருந்துச்சுன்னா அந்த நம்பரை மாற்ற தேவையில்லைன்னு சொல்லணும். வலது பக்க நம்பரை நம்ம பார்க்கணும். அது 5ஐ விட குறைவாக இருந்துச்சுன்னா மாற்ற தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அதே வலது பக்க இலக்கமானது 5 அல்லது 5ஐ விட அதிகமாக இருப்பின் அடிக்கோடிட்ட இலக்கத்துடன் 1ஐ கூட்டுக. இப்போது 5ஐ விட குறைவாக இருந்துச்சுன்னா கூட்ட தேவையில்லைன்னு சொல்லியிருந்தோம், எதுவுமே மாற்ற தேவையில்லை, அந்த நம்பர் அப்படியே வரும். அதே நீங்கள் 5ஐ விட அதிகமாக வந்துச்சுன்னா, இல்லைன்னா 5 வந்துச்சுன்னா 1 அது கூட நம்ம கூட்டணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், முழுதாக்கிய பிறகு அடிக்கோடிட்ட இலக்கத்திற்கு அடுத்துள்ள இலக்கங்களை விட்டுவிட வேண்டும். இப்போ நம்ம அடிக்கோடிட்டோம்ல, அது 5 விட அதிகமாக இருந்துச்சுன்னா கூட்டினா, அப்படி இல்லைன்னா அதே நம்பர் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இருக்க நம்பர் எல்லாமே நம்ம விட்டுடணும்னு சொல்கிறோம், எழுத தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அது வச்சு தான் இப்போ எடுத்துக்காட்டு 1.1க்கு நம்ம ஆன்சர் எழுதணும். அப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு 1.1ல் 2.367 அதற்கு அருகில் உள்ள முழு எண்ணிற்கு முழுதாக்குகன்னு கேட்டுக்கிறாங்க. முழு எண், அப்போது முழு எண் பார்த்திங்கன்னா இது 2. அப்போது நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அடிக்கோடிடணும் அந்த எண்ணை. அப்போது 2.367 இல் முழுதாக்க கூடிய இலக்கத்தை அடி கோடிடுக. அப்போ எதுக்கு முழுமைதாக்குறோம்? 2க்கு தானே. அப்போது 2க்கு கீழே நம்ம கோடு போடணும். அப்போது 0.367 அப்படியே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் அடுத்தது இந்த சைடு நம்ம நம்பர் பார்க்கணும், வலது பக்கம். அப்போ ரெண்டாவது பார்த்திங்கன்னா பாயிண்ட்டு அடி கோடிட்ட இலக்கத்திற்கு வலது புறம் உள்ள இலக்கம் என்ன இருக்குது? 3ங்களா? அப்போது இது 5ஐ விட குறைவான எண்ணு தானே. அப்போ மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த இலக்கமானது 5ஐ விட குறைவு. அப்போது அந்த எண்ணை நம்மளுக்கு மாற்ற தேவையில்லை. அப்போது ஆகவே அடிக்கோடிட்ட இலக்கம் 2 ஆகவே இருக்கும். இது நாலாவது பாயிண்ட். அதுக்கப்புறம் அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எனவே 2.367க்கு அருகிலுள்ள முழு எண் 2. இது மாத தேவையில்லை, அடுத்த வர நம்பரெல்லாம் விட்டுடணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல நாலாவது பாயிண்ட். அதனால இதில் எல்லாமே விட்டுடுறோம். இது 2 முழு எண் 2 ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், கீழ்காணும் எண்கோட்டினை காண்கன்னு கேட்டு இந்த எண்கோட்டு குத்துக்கிறாங்க. இதில் கொஷினில் என்ன குத்துக்கிறாங்க? 2.367ன்னு குத்துக்கிறாங்க. அப்போது நம்ம முழு எண்ணுக்கு தானே முழுமையாகணும். அப்போ முழு எண்ணா பூஜ்ஜியத்துக்கு இந்த சைடு, அப்போது 2 3க்கு நம்ம பார்க்கணும். அப்போ 2 3க்கும் பார்த்தீங்கன்னா 2.3ன்னு குத்துக்கிறாங்க. அப்போ 2.3 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ 2.3 இங்கே இருக்கிறதுனா அப்போ எதுக்கு ரொம்ப கிட்ட இருக்குன்னு பாருங்கள். இதுலேருந்து இது வரையும் தொலைவு 2 புள்ளி தான் வருது. இதுலேருந்து இது தொலைவு பார்த்தீங்கன்னா 7 புள்ளி வரும். அதனால ரொம்ப கிட்ட எதுக்கு? 2க்கு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2. அப்போது எண் கோட்டில் 2.3 ஆனது 2 புள்ளிக்கு மிக அருகில் உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.